Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, C N B C T V eighteen, Money Control, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எஸ்டர்டே நம்ம மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். அதாவது Indian market Nifty fifty one point zero six percent ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. Bank Nifty zero point six seven percent ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. டிஐஐஸ் நெட் பையர்ஸாக இருக்காங்க. Five thousand hundred eighty five க்ரோருக்கு by பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ நெட் செல்லர்ஸாக இருக்காங்க. Six thousand two hundred eighty six க்ரோஸ்க்கு செல் பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே யூஎஸ் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். S and P five hundred zero point five zero percent ரெட்லையும், Nasdaq one point two one percent ரெட்லையும், Dow Jones zero point zero seven six percent க்ரீன்லையும் close ஆயிருக்கு. இந்தியன் ஏடிஆரான Infosys A D R one point six seven percent ரெட்லையும், I C I C I Bank A D R zero point two five percent க்ரீன்லையும், H D F C Bank A D R zero point three zero percent க்ரீன்லையும், Wipro A D R two point zero one percent ரெட்லையும், Doctor Reddy's Lab A D R one point zero five percent க்ரீன்லையும் close ஆயிருக்கு. இன்றைக்கி என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் மெயினாக வாட்ச் பண்ணணும், என்னென்ன நியூஸ்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். சிட்டி நம்ம Indian Stock Market ஐ அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. நியூட்ரல்லேருந்து ஓவர் வெயிட்டாக அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எதனால் அப்கிரேட் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ ஸ்ட்ராங் க்ரோத் பொட்டன்ஷியல் இனி வர இதில் இருக்கும், வர அப்கமிங் டேஸில் இருக்கும்னு சொல்லிட்டு ஓவர் வெயிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வருஷம் டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே நி Nifty fifty twenty six thousand வரைக்கும் ரீச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எதனால் சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டாக் ப்ரைஸஸ்லாம் இப்போ லோ லெவலில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் டேக்ஸ் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் கன்சியூமர் ஸ்பெண்ட் பண்ணுறது இன்க்ரீஸ் ஆகும். In possible interest rate cut இருக்கலாம். இந்த வருஷத்தில் வேறு ரேட் கட் இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கலாம், இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இருக்கலாம்னு சொல்லிட்டு சிட்டி அப்கிரேட் பண்ணியிருக்காங்க நியூட்ரல்லேருந்து ஓவர் வெயிட்டாக நம்ம Indian Stock Market ஐ. டெக் இண்டஸ்ட்ரி இன் இந்தியாவில் one point two five lakh new jobs இந்த ஃபினான்ஷியல் இயரில் க்ரியேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. So financial year twenty twenty four twenty twenty five முடியறதுக்குள்ளே one point two five lakh new jobs tech industry இந்தியாவில் மட்டும் க்ரியேட் ஆகணும். அதாவது டெக் இண்டஸ்ட்ரி பர்டிகுலராக டெக்னாலஜி வைஸ் மட்டும் சொல்கிறாங்க. ஸோ இது மூலமாக ஒர்க் ஃபோர்ஸ் வந்து ஃபிஃப்டி எயிட் லேக்காக இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ IT industry இப்போ தான் ஸ்லோ டவுன்லேருந்து ரெக்கவர் ஆகிட்டு வருது. யூஎஸ் அண்ட் யூரோப்லலாம் ரெக்கவர் ஆகிட்டு வருது. ஸோ இது மூலமாக எக்ஸ்பெக்டட் டு ரீச் எவ்வளோ ரெவன்யூ நமக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபைவ்ல two hundred eighty two point six billion dollar கிடைக்கும். ஸோ லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது Five point one percent increase ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸில் ரெவன்யூ வந்து த்ரீ ஹண்ட்ரட் பில்லியன் டாலராக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னல் ரெவன்யூவாக thirteen point eight billion extra revenue dollar extra revenue நமக்கு கிடைக்கும். ஸோ எதனாலனா ஹார்ட்வேர் சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து நாஸ்காம் வந்து இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஹார்ட்வேர் சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதுலேருந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ரெவன்யூ கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க, எஸ்பெஷலாக ஐடி இண்டஸ்ட்ரியில் மட்டும். இந்தியா Crude Oil இம்போர்ட்டை ரஷ்யா கிட்டேருந்து நம்ம மெயினாக நமக்கு வந்து மெயினாக பங்களிக்கிறது ரஷ்யா தான். ரஷ்யா கிட்டேருந்து தான் நம்ம Crude Oil நிறையா இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். பட் யூஎஸ் வந்து இப்போ புதுசாக ஏதோ தடை போட்டிருக்கிறதுனால நியூவாக ஜான்வரி டென் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஏதோ தடை விதிச்சிருக்காங்க. ஸோ அதனால நம்மளால் இம்போர்ட் பண்ண முடியல. ஸோ யூஎஸ் வந்து ரஷ்யன் ஆயில் கம்பெனிஸான கேஸ்ப்ரோம் நெஃப்ட் அண்டு சுர்கன் நெஃப்ட் நெஃப்டி கேஸ், ஸோ இவங்க மேலே மெயினாக தடை விதிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இந்தியா வந்து அவங்கக்கிட்டேருந்து ஈஸியாக பை பண்ண முடியல, எதுவும் டிரான்சாக்ஷன் பண்ண முடியல, ஆயில் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ண முடியல. ஸோ இது வந்து டிரான்சாக்ஷன், லாஜிஸ்டிக், ஷிப் லாஜிஸ்டிக்ஸ் எல்லாமே அஃபெக்ட் ஆகுது. அதனால் நம்ம ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வந்து நம்மளால் இம்போர்ட் வந்து பண்ண முடியல, லெஸ் அசசிபிளாக இருக்குது. ஸோ அதனால் இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா, so other suppliers of India வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா, ஈராக். ஸோ இவங்கக்கிட்ட எக்ஸஸாக இப்போ வாங்க வேண்டிய நிலமையில இந்தியா இருக்குது. சுருக்கமாக சொல்லப்போனால் ரஷ்யா இந்தியாவோட முக்கிய எண்ணெய் வழங்குவாங்க, அவங்க தான் நமக்கு முக்கியமாக வழங்குறவங்க. ஆனால் அமெரிக்கா போட்ட தடைனால இந்த கட்டண சிக்கல் அப்புறம் கப்பல் பிரச்சனைலாம் இருக்கிறதுனால ஸோ இந்தியா இறக்குமதி அங்கே குறைச்சிட்டு மற்ற நாடான சவுதி அரேபியா, ஈராக் கிட்டேருந்துலாம் இப்போ நம்ம அதிகமாக வாங்கிட்டு இருக்கோம். Indian Economy வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சண்ட்டாக இருக்கும், expected to grow four six point four percent இந்த ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபைவ்ல சொல்லியிருக்காங்க. இன் டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா எஸ் எஸ்என்பி குளோபல் வந்து எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க, சாரி டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி த்ரீ போட்டிருக்கேன், டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எஸ்என்பி எக்ஸ் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சண்ட்டாக இருக்குன்ற க்ரோத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சண்ட்டாக ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி செவனில் ஸ்லோ டவுன் ஆகும், சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சண்ட்டாக குறையும் இந்தியன் எக்கானமின்னு எஸ்என்பி குளோபல் சொல்லியிருக்காங்க. அதே ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி எயிட்டில் அது ரெக்கவர் ஆகி Indian Economy growth பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ மெயினாக இந்த கவர்மெண்ட் டேக்ஸ் ரிலீஃப், அப்புறம் central bank policy monetary policy மீட்டிங்கில் ரேட் கட் நடக்கும்ல, so interest rate cut, so இதெல்லாம் இந் நம்ம கண்ட்ரிக்கு ஒரு பூஸ்டாக பூஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க எஸ்என்பி குளோபல்.
நெஸ்லே இந்தியா ஸோ ப்ரைஸை மேபி இன்க்ரீஸ் பண்ணலான் இருக்காங்க காஃபி, கொக்கோ அண்ட் எடிபிள் ஆயிலெல்லாம். ஸோ டியூ டு இந்த இன்ஃப்ளேஷனால் இன்க்ரீஸ் பண்ணலான் இருக்காங்க. ஸோ Inflation எதனால and high commodity prices, so high commodity prices increase ஆனதுனால அவங்க ப்ராஃபிட் வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸோ அதனால் ப்ரைஸஸை இன்க்ரீஸ் பண்ணலான் இருக்காங்க. ஸோ கன்சியூமர் இன் பிக் சிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ ஹை ப்ரைஸஸாக இருக்கிறதுனால லெஸ்ஸாக கன்சியூம் பண்ணுறாங்க எங்கள் ப்ராடக்டை அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் நாராயணன் நெஸ்லே இந்தியா எம்டி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் prices increases will done only if necessary. So தேவைப்பட்டால் தான் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம், எல்லாத்துக்கும்லாம் இன்க்ரீஸ் பண்ண மாட்டோம், தேவைப்பட்டால் தான் இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம மெயின்லி இன்க்ரீஸ் பண்ணுறதை தடுக்க தான் பார்ப்போம். ஸோ அதனால் எங்களுக்கு சேல்ஸ் அஃபெக்ட் ஆகும், இன்க்ரீஸ் பண்ணால் டிமாண்டும் எங்களுக்கு கம்மியாகும். ஸோ லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் ரைஸ் ஆகிறதுன்றது வந்து லாங் டேர்மில் ஒரு சொல்யூஷன் இல்லை. சேல்ஸ் வால்யூம்ஸை தான் எங்களுக்கு ரெடியூஸ் பண்ணும். நாங்கள் மோஸ்ட்லி ப்ரைஸை கம்மி பண்ண தான் பார்ப்போம். ஸோ இருக்கிறதே மெயின்டைன் பண்ணுவோம், முடியாத பட்சத்தில் தான் நாங்கள் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க Suresh Narayanan, Nestle India's M D. R B I allow பண்ணியிருக்காங்க வித்ட்ரா பண்ணலான்னு சொல்லிட்டு நியூ இந்தியா கோஆப்ரேட்டிவ் பேங்க் டெபாசிட்டர்ஸ்க்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. So up can up to withdraw twenty five thousand from February twenty செவன்லேருந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். So more than fifty percent of depositors வந்து அவங்க ஃபுல் பேலன்ஸை எடுத்துக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்ட்க்கு எபோவ் வந்துச்சுன்னா அவங்க டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எடுத்துக்கலாம். ஸோ அவங்க பிரா பேங்க் பிரான்ச்சஸ் மூலமாக எடுத்துக்கலாம், ஏடிஎம்ஸ் மூலமாகவும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் இப்போ எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, முன்னாடி என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். ஸோ வித்ட்ராவலை ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க பிஃபோர், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. நியூ இந்தியா கோஆப்ரேட்டிவ் பேங்க் டெபாசிட்டர்ஸ்லாம் யாரும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. ஸோ நியூ வித்ட்ரா பண்ணக்கூடாது, நியூ லோன்ஸ் எதையும் அலோவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. எதனாலனா அங்கே ஏதோ ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் போயிட்டு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேனேஜ்மெண்ட் வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட்டாக ஆயிருக்கு. ஸோ ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் இல்லை, ஃபினான்ஷியல் தவறுகள் ஏதோ நடந்திருக்கு. ஸோ போர்டு பேங்க் போர்டு வந்து ஃபுல்லாக அந்த என்டையர் இதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக அட்மினிஸ்ட்ரேட்டர்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்பாயின்மெண்ட் பண்ணி ஸோ இந்த இதுக்கெல்லாம் சொல்யூஷன் கண்ட பிறகு கொஞ்ச நாள் கழித்து ஸோ இப்போ தான் அந்த தடையை நீக்கி எல்லோரும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்லாம் எதுவும் இல்லை, மணி இருக்குது, அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ யாரெல்லாம் வேணுமோ டோட்டல் டெபாசிட்டர்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஃபுல் அமௌண்ட் வித்ட்ரா பண்ணிக்கலாம். மித்தவங்கெல்லாம் அதில் உள்ளதுலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க RBI. ஆசூஸ் அவங்க மேனுஃபேக்சரிங் லேப்டாப்ஸ் இந்த இந்தியாவில் பிளான் பண்ணியிருக்காங்க பண்ண போகிறதா, using Qualcomm Snapdragon X chips மூலமாக பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Along with the help of ஃப்ளக்ஸ்ன்ற ஒரு கம்பெனியோட ஹெல்ப்போட நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ இந்த சிப்ஸ் பார்த்தீங்கன்னா can perform forty five trillion operations வந்து பெர்ஃபார்ம் பண்ணும் பெர் செகண்டில். அது மட்டும் இல்லாமல் இது ஏஐ ரிலேட்டட் டாஸ்க் எல்லாமும் பண்ணும். ஸோ இது சப்போர்ட் பண்ணும். மைக்ரோசாஃப்ட் கோ பைலட் ப்ளஸ் ஃபியூச்சர்ஸையும் சப்போர்ட் பண்ணும். ஸோ ஃப்யூச்சரில் ஏஐ பவர்டு அசிஸ்டன்ஸாகவும் இது இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க Asus. N T P C green energy share நேற்றுக்கு more than six percent fall ஆயிருக்கு. எதனாலன்னா அவங்க ஐபிஓ லான்ச் ஆகி த்ரீ மந்த் லாக்கிங் பீரியட் முடிஞ்சிருக்கு நேற்றுக்கு. ஸோ அதனால் நிறையா ஷேர்ஸை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க வந்து நேற்றுக்கு செல்லிங் செல்லிங்க்கு வந்திருப்பாங்க. ஸோ அதனால் நேற்றுக்கு சிக்ஸ் பர்சன்ட் ட்ராப் ஆகிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்தியன் எலக்ட்ரிசிட்டி டிமாண்ட் வந்து இப்போ ரொம்ப க்ரோவிங்காக இருக்குது, இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ என்டிபிசி அதனால் நியூக்ளியர் எனர்ஜி ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணலான் இருக்காங்க. ஸோ இந்த க்ளீன் எனர்ஜி ஸ்ட்ராட்டஜி மூலமாக. ஸோ அதனால் என்டிபிசி என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் ஸ்டேட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க லேண்டு வாங்குறதுக்கு. ஸோ நியூக்ளியர் பவர் பிளான்ட் போடுறதுக்காக லேண்டு வாங்குறதுக்கு சிக்ஸ் டு செவன் ஸ்டேட்ஸ் கூட பேச்சுவார்த்தையில் இருக்காங்க. ஸோ அப்படி கிடச்சதுன்னா small reactor and large conventional reactors போடுவாங்க to generate electricity in nuclear power plant use பண்ணி. ஜொமேட்டோ பிளிங்கிட்க்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க லாஸில் இருந்திருக்காங்க, பிளிங்கிட் சம் லாஸில் இருந்திருக்காங்க. ஸோ அதை தான் கவர் பண்ணுறதுக்கு Zomato thousand five hundred crore கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலமாக அவங்க காம்படிட்டர்ஸ் கூட, competitors like other quick commerce companies கூட அவங்க காம்படிட்டர்ஸாக இருக்காங்க. ஸோ அதுலேருந்து மீண்டு வருவாங்க, லாஸ்லேருந்து மீண்டு வந்து கொஞ்சம் முன்னணிக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் Zomato thousand five hundred crore பிளிங்கிட்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஜொமேட்டோ எவ்வளோ அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா four thousand three hundred crore investment பண்ணியிருக்காங்க பிளிங்கிட்டில். Texmaco Rail and Engineering Limited, so இது ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி. இவங்க எம்ஓயு போட்டிருக்காங்க வித் நீவாமோ டெக்னாலஜி. இது ஒரு டெக்னாலஜி கம்பெனி, போலாண்டில் உள்ள டெக்னாலஜி கம்பெனி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எம்ஓயு போட்டிருக்காங்க. இவங்க பார்ட்னர்ஷிப் மூலமாக அட்வான்ஸ்டு ரயில் டெக்னாலஜிலாம் டெவலப் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா மேக் ரயில், அதாவது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் மேக்னெட்டிக் ரயில் சிஸ்டமை இந்தியாவில் டெவலப் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லீனியர் ப்ரொபல்ஷன் சிஸ்டம், ஸோ அதாவது மூவிங் ட்ரெயின்ஸ் வந்து without traditional engines, traditional engines எதுவும் இல்லாமல் மூவிங் ட்ரெயின்ஸ் நாங்கள் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் ஏஐ பவர்டு ரயில்வே இன்னோவேஷன்ஸ்லாம் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கொலாபரேஷன் மூலமாக தான் பண்ண போகிறோம். So modern and efficient railway சொல்யூஷன்ஸை நாங்கள் கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்காங்க Texmaco Rail. N T P C green energy, so renewable energy என்டிபிசியோட arm தான் இவங்க, சப்சிடரி தான் இவங்க. இவங்க ஒரு எம்ஓயு போட்டிருக்காங்க மத்திய பிரதேஷ் பவர் ஜென்ரேட்டிங் கம்பெனியோட. So yesterday global investor summit in போபாலில் நடந்திருக்கு. ஸோ அதில் தான் இந்த எம்ஓயு சைன் ஆயிருக்கு. ஸோ இது மூலமாக new energy parks and projects இந்த மத்திய பிரதேஷில் போட போகிறதா சொல்லியிருக்காங்க N T P C green energy. Life Insurance Corporation of இந்தியாவுக்கு ஒரு ஜிஎஸ்டி நோட்டீஸ் கிடச்சிருக்கு. Fifty seven point two eight க்ரோருக்கான G S T notice along with interest and பெனால்ட்டிஸோட for the year of twenty twenty to twenty twenty ஒனுக்கு கிடச்சிருக்கு. ஸோ எங்கேருந்து கிடச்சிருக்குன்னா நியூ டெல்லியிலேருந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு.
பயோகான் லான்ச் பண்ணியிருக்காங்க. எஸ் இன்டெக்ன்றத யூஎஸ் மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எஸ் இன்டெக் என்ற என்னன்றது பார்த்தீங்கன்னா alternatives, first alternative to Stelara. So ஸ்டெலேரான்றது Johnson and Johnson கம்பெனியோட ஒரு ப்ராடக்ட். ஸோ அதுக்கு ஒரு அல்டர்னேட்டிவ் தான் இந்த எஸ் இன்டெக் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா to treat Crohn disease, ulcerative plaques and psoriatic ஆர்த்ரைட்டிஸ்க்குலாம் இதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அஃபோர்டபுள் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனில் கிடைக்கிது. ஸோ எந்தெந்த எம்ஜிஸில், வேரியஸ் எம்ஜிஸில் கிடைக்கிது, forty five, ninety and one thirty M G டோசஸ்லாம் இதில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பயோகான் எஸ்டர்டே சொல்லியிருக்காங்க. SEBI த்ரீ ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஃபிஃப்டி லேக் பெனால்ட்டி போட்டிருக்காங்க. ஸோ மார்க்கெட் ரூல்ஸை பிரேக் பண்ணுறதுக்காக தான் இந்த பெனால்ட்டி. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்பேக் லிமிடெட் அண்ட் ஏரிட் இன்வெஸ்ட்மெண்ட் கமர்ஷியல் எல்எல்சிக்கு fined each fined twenty twenty lakhs. So நெக்ஸ்பேக்ட்டுக்கு twenty lakhs, ஏரிடுக்கு twenty lakhs and then Aviator Global Investment Funds, so அவங்களுக்கு டென் லேக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ SEBI யோட மார்க்கெட் நார்ம்ஸை ஃபாலோ பண்ணல, இல்லை இர்ரெகுலர் Trading ப்ராக்டிசஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது இன்சைடர் Trading நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஷியல் டீட்டெயில்ஸை ப்ராப்பராக அவங்க ரிப்போர்ட் பண்ணலைன்னு சொல்லிட்டு ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து twenty twenty and ten lakh டோட்டலாக ஃபிஃப்டி லேக் பெனால்ட்டி போட்டிருக்காங்க. இந்தியன் ரினியூபிள் எனர்ஜி ஐஆர்இடிஏ அவங்க ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்டேருந்து அப்ரூவல் கிடச்சிருக்கு. Plan to raise up five thousand crore plan பண்ணியிருக்காங்க ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ கியூஐபி மூலம் தான் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க அவங்களோட சேர்மன் அண்ட் எம்டியான பிரதீப் குமார் தாஸ். ஸ்ரீ சிமெண்ட் கம்பெனி லிமிடெட் ராஜஸ்தானில் இருக்குது. ஸோ மண்டே அவங்களுக்கு எஸ்டர்டே, அதாவது எஸ்டர்டே டேக்ஸ் டிமாண்ட் நோட்டீஸ் கிடச்சிருக்கு. ஸோ பீகார் பாட்னாலேருந்து கிடச்சிருக்கு. ஸோ டோட்டலாக forty one point one zero க்ரோருக்கு tax கொடுத்துருக்காங்க அலாங் வித் இன்ட்ரெஸ்ட் அண்ட் பெனால்ட்டிஸோட G S T. Oil and Natural Gas Corporation announce பண்ணியிருக்காங்க, it will invest thousand two hundred crore அதோட ஃபுல்லி ஓன் சப்சிடரியான ஓஎன்ஜிசி க்ரீனில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இஷ்யூயிங் நியூ ஷேர்ஸ் மூலமாக தான் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க, த்ரூ ரைட் ஆஃபர்ஸ் மூலமாக. இது மூலமாக நாங்கள் பிடிசி எனர்ஜி அக்வசிஷனும் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க O N G C. Oil public sector companies பிஎஸ்யூலாம் அவங்களோட ninety eight percent total annual இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ninety eight percent, so hundred percent ஒதுக்கி இருப்பாங்க ஆனுவல் வைஸ். அதில் நைன்டி எயிட் பர்சன்ட் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரைக்கும் எனர்ஜி ரைசிங் டிமாண்ட்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க டார்கெட் பை டிசம்பர் வரைக்கும் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்காக மெயினாக பார்த்தீங்கன்னா நியூ பெட்ரிகோ பெட்ரோகெமிக்கல் பிளான்ட்ஸை பில்ட் பண்ணுறதுக்கு, ஆயில் அண்ட் கேஸ் எக்ஸ்ப்ளோரேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, கேஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. ஸோ இதெல்லாம் மூலமாக நைன்டி எயிட் பர்சன்ட் இந்த மூணு இதுக்கு மட்டும் நாங்கள் நைன்டி எயிட் பர்சன்ட் ஆனுவல் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மூலமாக இந்தியாவோட எனர்ஜி டிமாண்ட்ஸ் க்ரோவை நாங்கள் மீட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க all oil public sector companies in India.
R B I rice பண்ணியிருக்காங்க. ஸ்மால் வேல்யூ லோன் லிமிட்டை வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. For especially for urban cooperative பேங்க்குக்கு ரைஸ் பண்ணியிருக்காங்க. Three crore from per borrower அவங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது ஒரு ஆள் வந்து த்ரீ க்ரோர் வரைக்கும் ஸ்மால் லோன் லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஒன் க்ரோராக இருந்தது, இப்போ பெர் பாரோவர் வந்து த்ரீ க்ரோர் வரைக்கும் வாங்கிக்கலாம் லோனை அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அர்பன் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் now allocate twenty five percent of loan, total loans hundred percent இருக்கும். அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லோன் மட்டும் பார்த்தீங்கன்னா housing and real estate, commercial real எஸ்டேட்க்கு twenty five percent ஒதுக்கியிருக்காங்க. So small value லோன்ஸ்னால் இப்போ எவ்வளோ பார்த்தீங்கன்னா twenty five lakh or zero point four percent அப்படின்னு சொல்லி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஒன் க்ரோர் இருந்திருக்கு. ஸோ இப்போ அது த்ரீ க்ரோராக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரீவியஸாக எவ்வளோ இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதான் ஒன் க்ரோர், ப்ரீவியஸாக ஒன் க்ரோர் இருக்குது. ஸோ அது வந்து ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட் ஒதுக்கியிருக்காங்க. இப்போ வந்து த்ரீ க்ரோர், இப்போ அது வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. S B I life insurance company appointment பண்ணியிருக்காங்க. டோரா பாபு டப்ரத்தின்றவங்கள Deputy Chief Executive Officer of the கம்பெனியாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நசாரா டெக்னாலஜிஸ் அக்வயர் பண்ணியிருக்காங்க. Thirty eight point five percent ஸ்டேக்கை already funky மங்கீஸில் acquire பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்டேருந்து டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் செவன் க்ரோருக்கு பேலன்ஸ் உள்ளதை அக்வயர் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட கைவசம் சிக்ஸ்டி பர்சன்ட் ஸ்டேக் இருக்குது இன் ஃபங்கி மங்கீஸில். U P L, so big agro chemical company இவங்க தான். இவங்க வந்து யூகே பேஸ்டு சப்சிடரியான யூபிஎல் குளோபல் லிமிடெடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. So more money in Origio. So இது வந்து ஒரு joint venture in Brazil. So இதோட தான் சேர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த ஒரிஜியோக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. With its working capital support business க்ரோத்தையும் support பண்ணும், ஒர்க்கிங் கேபிட்டலையும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரிஜியோன்றது July twenty nine twenty twenty ஒனில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு அக்ரிகல்ச்சரல் சொல்யூஷன்ஸ் கொடுக்குற கம்பெனி தான். ஸோ சர்வீசஸ் கொடுக்குறாங்க, ஃபினான்சிங் கொடுக்குறாங்க and technical support for farmers in பிரேசிலில் இவங்க கொடுத்துட்டு வராங்க. ஸோ இவங்களோட தான் அவங்க ஹெல்ப் பண்ண போகிறாங்க with along with the investment of U P L குளோபலும் இந்த ஜாயின்ட் வெஞ்சர், இந்த ஒரிஜியோ ஜாயின்ட் வெஞ்சர். ஸோ யூபிஎல் குளோபலும் ஒரிஜியோவும் ஜாயின்ட் வெஞ்சர் போட்டு இந்த பிரேசிலில் ஹெல்ப் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ யூபிஎல் குளோபல்ன்றது சப்சிடரி ஆஃப் யூபிஎல் லிமிடெட். தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.